தினத்தை முன்னிட்டு தொண்டமாநத்தம் மாங்குளம் தூர்வாரும் பணி குழுவினருக்கு பாராட்டு விழா அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் EXNORA INTERNATIONAL சார்பில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்பின் தொண்டமாநத்தம் கிராம மக்கள் மற்றும் மாங்குளம் தூர்வாரும் பணிக்குழுவினருக்கு தொண்டமாநத்தம் அருள்மிகு நாகாத்தம்மன் கோவில் வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி EXNORA INTERNATIONAL கௌரவ தலைவர் உதயகுமரன் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு தூர்வாரும் பணிக்குழுவினருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டி வாழ்த்து பேசினார். இதில் யூத் EXNORA INTERNATIONAL FOUNDATION நிர்வாக முனவர்தீன், நம்மால் முடியும் புதிய தலைமுறை திட்ட இயக்குனர் ஜெயமருள், தலைவர் தசரதன், செயலாளர் வெங்கடேசன், திட்ட இயக்குனர் ஜெகன் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் முக்கிய பிரமுகர்கள் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், சமூக சேவகர்கள் ராமன், பரசுராமன், ரஜினி முருகன், பூரணாங்குப்பம் பனை ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். உலக தண்ணீர் தினம் குறித்து அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அப்பகுதி கிராம மக்களிடையே சிறப்புரையாற்றினார். மேலும் தூர்வாரும் பணிக்குழுவினரின் சேவையை பாராட்டி வாழ்த்து பேசினார்.
சார், பனை சார், காரணம் சார், வைங்க சார். சார், வாங்க. சார், வாங்க, பிடிங்க. நம்ம ஏறலாம்.
புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு.